நாராயண ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண.
கோபக்காரி என்பது உனக்கு நன்றாக தெரியும்.
உனக்கும் தெரியும்
தெரிந்ததனால் தானே சொல்கிறேன். வந்திருப்பவன் கணவன் தான் என்று கூட நினைத்து பார்க்காமல் தன் உடைவாளால் உருவி என்னை இருதுண்டாக வெட்டி விட்டான்.
அர்ஜுனா.
குழந்தையை பார்ப்பேனா?
வருடத்துக்கு ஒரு முறையாவது வருகிறேன் வாக்கு கொடுத்த நீ ஐந்து ஆண்டு காலமாக போகவில்லை என்றால் எந்த மனைவிக்கு தான் கோபம் வராது?
உண்மைதான் கண்ணா, தவறுதான், நான் இல்லை என்று சொல்லவில்லையே.
சரி,
அரசாங்க அலுவலர்கள் அப்படி இருக்கிறது.
செய்யற தப்பு பூரா பண்ணிவிடுற. அப்புறம் ஈஸியாப்ப யாரான்னா உனக்கு மச்சின கண்ணை ஒருத்தன் கிடைச்சிருக்கேன், எப்படியும் காப்பாற்றி விடுவான் என்று.
வேற வழி யார் கண்ணா?
அப்படித்தானே அர்ஜுனா? நீ சொல்வதெல்லாம் நியாயம்தான். நீ முன்னால் சென்று, எனக்கு துவாரையில் கொஞ்சம் வேலை இருக்கிறது, உன் கூட இப்போ வருவதற்கு கொஞ்சம் சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கிறது.
ஆ ஆ
நீ முன்னால் சென்று உன் மனைவியிடம் நயமொழிகளால் பேசி உன் வசப்படுத்த பாரு.
ஆ
அதிலேயும் வசப்படவில்லை என்று உனக்கு ஆபத்து ஏற்பட்டால் கண்ணா என்று ஒரு குரல் கொடு, உன்னை காப்பாற்றி விடுகிறாப்பா.
கண்ணா, பெண்களை நயமுடன் பேசி வயப்படுத்துவதிலே நான் திறமை உள்ளவன் தான் என்பது உனக்கு தெரியும்.
என்னப்பா உனக்கா சொல்லித்தர வேண்டும்? ஆமா,
இருந்தாலும் அவளுடைய சூழ்நிலையை நினைத்து பார்க்கும் பொழுது எப்படி அவளை வயப்படுத்துவது?
ஆ
இந்த சூழ்நிலையில வயப்படுத்த முடியுமா?
கவலைப்படாத மாப்பிள்ள, கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்கு. ஏன் பயப்படுற?
சும்மா
நான் சொல்றேன்ல, என்னை நம்பி நீ செல், உனக்கு எந்த ஆபத்தும் வராது.
ஆ போடா முன்னாடி போய் நீ அவட்ட சீப்புடு, அதை நான் தள்ளி நின்று பார்க்கறேன்னு சொல்றேன்.
ஐயா இல்ல மாப்பிள்ள, சொல்வதை தான் செய்வேன் மாப்பிள்ள.
அதானே மச்சான், இந்த நேரத்தில் நீ பழி வாங்கக்கூடாது,
என்னை நம்பி ஆ எனக்கு எப் மலை ஏறி போனாலும் மச்சின தயவு எனக்கு வேணுமையா.
வேணும்ல.
தங்கச்சியோட கணவன் அல்லவா, உனக்கு எந்த ஆபத்தும் வராது. அதையும் மீறி ஆ எனக்கு தான் எனக்கு தான் நஷ்டம்.
இப்படி வந்தா எனக்கு இல்லை நஷ்டம், தெரியுதுல்ல? அப்ப நம்பி நான் போலாமா?
நம் என்னை நம்பி நீ போ, உனக்கு ஆபத்து வராது. வந்து விட்டால் என்னை நினைத்து ஒரு அபயக்குரல் கொடு, உன்னை காப்பாற்றி விடுகிறேன். எல்லோரும் சமரசப்படுத்தி விடுகிறேன்.
கண்ணா, காக்கும் கடவுள் நீ.
ம் ம்
இந்த உலகத்தில் உன்னை அறியாமல் எந்த விஷயம் நடக்காது.
ம்
இப்படி நடப்பதற்கும் காரணம் நீதான், நான் பொறுப்பில்லை.
ஆமாம், கண்டிப்பாக
எல்லாமே உன் மீதுதான் பாரத்தை போடுகிறேன்,
நான் ஏற்றுக்கொள்கிறேன். உனக்கு என்ன கவலை?
உன் நம்பி செல்கிறேன்.
ஆனா ஒண்ணு, அந்த இடத்துல ஆபத்துன்னு ஆ அதெல்லாம் உனக்கு எந்த குறை வராது.
அதுக்காக என் மரியாதையை விட்டு கொடுத்தெல்லாம் அங்கே நடக்க முடியாது கண்ணா, அதையும் நான் சொல்லிவிட்டேன்.
நான் அங்கே வருவேன். வந்து உன்னை பார்த்த உடனே தெரியாத மாதிரி எப்போ மாப்பிள்ளைங்க வந்தேன்னு கேட்பேன். நீங்க தானே போய் சொன்னீங்க, என்னை உளறி விட்டு என் தங்கச்சியில மாட்டி விட்டுறாத.
ஆ அப்படிலாம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
ஆமா, நம்பி போ, வெற்றி உமக்கே.
நம்பி செல்கிறேன். ஆபத்து இருக்கின்ற சூழ்நிலையிலேயே கண்ணா என்று கூப்பிடும் குரலுக்கு
என்ன என்று வந்து உன்னை காப்பாற்றி உங்கள் இருவரையும் சமரசப்படுத்தி வைக்க ஒன்று கவலைப்பட வேண்டாம்.
நிச்சயமாக வருகிறேன் கண்ணா.
புறப்படு, வெற்றி உமக்கே, சென்று வா. அங்கே போறான், அங்கே என்ன கதியோ. ஆமா, தெரியல, யாருக்கு தெரியும். இருந்தாலும் ஹலோ. ம் ஓ மதுபாலா இதுதான் சுகநாளா. ஓ மதுபாலா இதுதான் சுகநாளா. இனி மாதம் பனிரெண்டுமே திருநாளும் தெரிந்திடுமே. இளங்காதல் சபையினிலே ஒரு வேதம் மலர்ந்திடுமே. மதுபாலா தாயாக பாடவா, தாலாட்டு பாடவா. ஓ மதுபாலா இதுதான் சுகநாளா. ஊரெங்குமே ஓர்வெல்லிலா நீதானே தேவி. ஏழை மகள் என் வீட்டில் நீ செந்தூர ஜோதி. இளமை காலங்கள் ஒளி வீசும் இந்த வசந்தங்கள் நாம் அல்லவா. எளிமை கோலத்தில் இருந்தாலும் உங்கள் இதயமோ நான் அல்லவா. மதுபாலா என் மதுபாலா உன்னை மனதுக்குள் வரைந்தேன் வெகு நாளா. மதுரையில் பறந்த மீன் கொடியை என் கண்களில் கண்டேனே. போரில் புதுமைகள் புரிந்த சேரல் கொடியை உருவத்தில் கண்டேனே. தேன் சிந்துதே வானம் என்னை உனை தாலாட்டுதே. மேகங்களே தரும் ராகங்களே எல் நாளும் வெள்ளை புறா ஒன்று ஏன் கையில் வராமலே.
நமது கதை புது கவிதை இலக்கணங்கள் இதற்கு இல்லை. நீ எந்த பூமாலை ஓ மதுபாலா இதுதான் சுகதா. ஸ்ரீராமையோ சீதை வனோ பூ வேதங்களில் நாதங்களில் நாளாக மாறும் திசைகள் எல்லாமே தடுமாறும் இந்த திருமகள் பாதம் பட்டார் புதுவேல் நாளும் இடம் மாறும் இந்த இருவிழி மாலை கண்டார். மதுபாலாய மதுபாலா உன்னை மனதுக்குள் வரைந்தே வெகு நாளா. தேன் சிந்துதே வானம் உன்னை என்னை சிரித்தாள் தங்க பதுமை அடடா அடடா என்ற புதுமை கொடுத்தி எந்த மனத்தை வளர்த்தேன் வளர்த்தேன் என்ற உறவை. கட்டழகன் தங்க மகள் திருநாளும் அவள் கிட்ட வந்து கட்டி முத்தம் தருவாளோ. கட்டழகன் தங்க மகள் திருநாளும் அவள் கிட்ட வந்து கட்டி முத்தம் தருவாளோ. சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்துரதங்கள் ஊர்வலம் போகும். சித்திரை மாதம் பௌர்ணமி நேரம் முத்துரதங்கள் ஊர்வலம் போகும்.
என்னடி ரொம்ப வெக்கப்படுற புடவை கட்டணும்னு?
என்னை கண்ட உடனே சிரிக்கிறேன். சரி அது போட்டோம், என்னைக்காவது ஒரு நாளைக்கு புடவை கட்டுறது தானே.
ஆ அதனால ஒரு தப்பு இல்லை.
ஆ சரி, இன்னைக்கு நாள் என்ன நாள்?
என்னவா என்ன இன்னைக்கு என்ன நாள்?
சும்மாரா இன்னைக்கு
என்ன கூப்பிட்ற பிள்ளை காசை வாங்கி. சரிம்மா, இன்னைக்கு அவர் வர்ற நாள்.
சும்மா இரு, காசெல்லாம் தேவையில்லை, நான் இருக்கேன் மேலே.
சும்மாவே போறீங்கறியா? ஆள் கிடைக்காம தெரியும்.
சரி அங்கே பாரு அம்மா வர்றாங்க. இன்னைக்கு என்ன நாள்?
அம்மா
அர்ஜுன மகாராஜா வர்ற நாள்.
அவர் வர்ற நாள். ஆமா அம்மா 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 கொஞ்சம் சிரிச்சாதான் என்ன?
இன்று என்ன நாள் தெரியுமா?
என்னவா நாள்?
என்ன நாள்? அவர்
நமக்கு புருஷன் வேற நாள். உங்களுக்கு புருஷன் வேற நாள். உனக்கு தெரியுமா?
எனக்கிட்ட ஆறு மாசம் இருந்துட்டு தான் போனாரு.
அம்மா
வந்தா யாரும் பேசக்கூடாது, மரியாதை கொடுக்க கூடாது.
நாங்க ஆண்கள் முகத்தையே பார்க்க மாட்டோம், எங்களுக்கு பிடிக்காதம்மா.
உன்னை பார்க்கையிலே தெரியும்.
ஏமா அவர் பேசினாருன்னா பேசக்கூடாது, அப்ப பாடலாமா?
பேசக்கூடாது,
ஏய், அவர் தொட்டாலும் நீ தொடக்கூடாது, அவர் செஞ்சாலும் நீ ஜோலியெல்லாம் நிக்க செய்யக்கூடாது.
பாடக்கூடாது, தொடக்கூடாது. ஏ எரும மாடு, வாய மூடு, திறந்தா மூடுறதே இல்ல. வா.
என்னைய தாண்டி அம்மா ஜாடையா திட்டுறாங்க.
என்னை பேசுறதுக்கு வார்த்தையே இல்லை.
ஏய், உன்னைய தான் ஜாடையா திட்டுறாங்க, என்னைய திட்டுவாங்களா?
என்ன சர சரபுரன்னு சத்தம் கேட்குது? வேகமா மயிலையிலே கோவில்
ஒண்ணுமில்ல, ஓல பாம்பு ஓடுது போல. முண்டை கண்ணி அம்மா
ஏன் தலையில கையை வச்சு
அதெல்லாம் தலையில கொட்டிருக்கான்.
கொண்டைக்காலி வரீங்க?
நீங்க அமருங்கள் அம்மா, அமருங்கள். ஒரு புன்னகை.
வந்தேன் வந்தனம் வந்தேன் வந்தனம் உன்னரசுக்கு நான் தந்தேன். வந்தேன் வந்தன உன்னரசுக்கு தந்தேன். மதுராபுரி தானிலே வந்தேன் வந்தேன். இன்று குலம் அதில் பிறந்திட்ட இன்று குலம் அதில் பிறந்திட்ட இரவை உணர்ந்த இடத்து போட்டு விரவில் உயிர் தேடி வந்தேன். வந்தனம் உன்னரசுக்கு தந்தேன். மதுராபுரி தானிலே வந்தேன். மீனால் பத மலரை துடிக்கும் வெள்ளி மீனால் பத மலரை துடிக்கும் வெள்ளி விஜய புரந்திர வேந்த கற்பம் மீன் துதி சொல்லி. தானா அரசாட்சி செய்யும் மல்லி தானா அரசாட்சி செய்யும் மல்லி சாம்ராணியதன் குண மல்லி.
அல்லி மகாராணி, உன்னுடைய மதுராபுரி அரசாட்சிக்கும் உன்னுடைய அரசுக்கும் இந்த அர்ஜுனனுடைய அடிபணிந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் எதுக்கு ஒன்றும் குறைச்சல்.
என்னடி
வாடி புடின்னு பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்கு. வந்தா தானே,
ஏய்
வந்தா தான்.
என்ன நான் வந்ததுமே வரவேற்பு பலமாக இருக்கும் என்று என்ன இப்படி இருக்கிறது?
ஏ வர்றேன் வரேன்னு வருஷத்துக்கு ஒருக்காவது வரணும், இல்ல ஆறு மாசத்துக்கு ஒரு தடவையாவது வரணும். அஞ்சு வருஷத்துக்கு வந்தாலும் அப்படியே திறந்து வச்சுக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க.
உங்களை நம்பி பொண்டாட்டியெல்லாம் இருக்கிறோம்னு நினப்பு.
ஏய் பொண்டாட்டி நீ அம்மா.
பொண்டாட்டி பொண்டாட்டி இருக்கு.
ஏய்
உங்கள் அரசையாளர் நீங்களாவது எடுத்துச் சொல்லக்கூடாதா?
சொல்லு. இல்லம்மா, ஒரு ஆம்லேட் போகல.
அல்லி,
என்ன அம்மா திடீர்னு பொடி கேட்கறாங்க?
ஏய்
நீ செய்வது உனக்கே சரியாக இருக்கிறதா? மாங்கல்யா தாரணம் செய்த மணவாளும் மாபெரும் சபையிலே வந்து நின்று கொண்டிருப்பது உனக்கு தெரியாமல் மதிப்பில்லாமல் நின்று கொண்டிருக்கிறாயே, இது உனக்கு நியாயமா?
விருந்தன் கெஞ்சுற மாதிரி இருக்கு.
எங்கிட்ட?
உன் வேலையை பாருடி, எனக்கு தெரியும்.
சொந்த வீட்டுல நின்னுக்கிட்டு.
ஏய் ஆம்பளைனா அவர் போயிடுவாரு.
பார்த்தாயா, உன் மந்திரிமார்கள் முன்னாடி என்னை நிற்க வைத்து மரியாதை இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறாயே, இது உனக்கு நியாயமா?
ம் ம்
வந்திருப்பவன் கணவன் ஆயிரம் தான் தவறுகள் செய்திருந்தாலும் அதை நாம் தனியே பேசிக்கொள்ள வேண்டும் என்ற தத்துவம் கூட தெரியும்.
இப்பதான் நினப்பு வச்சோ. இவங்க வேற குரல் குரக்குன்னு.
ஏய் அது மீ ஏய் அது மீ மீன் வெட்டுற கத்தி, மீன் ஆட்டுறதுக்கு சட்டு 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 சட்டு. காலைல கட்டுமாடியில பாத்திருக்கியா?
இதவா, இந்த சபையை வந்து நான் எவ்வளவு நேரமாக நின்று கொண்டிருக்கின்றேன், கொஞ்சமும் மதிப்பில்லாமல் அமர்ந்து கொண்டிருக்கின்றாயே, கணவனுக்கு நீ கொடுக்கும் மதிப்பு இதுதானா?
எங்க அம்மா அண்ணா அழகுல இன்னும் குறைஞ்சா போயிட்டாங்க.
ஏன் புருஷனா இருந்தா நாளா எப்படி வரவேற்பேன்?
கட்டிய கணவன் ஆயிரம் தவறுகள் செய்திருந்தாலும் வீடு தேடி வந்து விட்டார் வாருங்கள் என்று வரவேற்பதுதான் மனைவியுடைய தன்மை.
மாசத்துல நாலு வாரம் ஒரு நாளைக்கு நாள் வந்துட்டு போலாம்ல.
வேலையை பாருங்க.
ஏ ஏழு நாளைக்கு ஒரு நாளை
உன் குடும்ப பிரச்சனை நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், இது என் குடும்ப பிரச்சனை.
குடும்ப பிரச்சனை பேசல, கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க.
உன் வேலையை பாரு, எனக்கு தெரியும்.
காலில் விழுகாத குறைய சொல்லிட்டு
பார்த்தாயா,
நீங்க அங்க நிக்கிறீங்க, நான் இங்க நிக்கிறேன். எங்கிட்டு வேலை பார்க்கறது?
ஏன் ரொம்ப தூரமா இருக்கும்,
மந்திரிமார்கள் எல்லாம் என் ஏளனம் செய்து கொண்டிருப்பதை பார்த்துக் கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிறாய், இது நியாயமா? உன் மனசிலே இரக்கம் என்பதை பிறக்கவில்லையா?
ரொம்ப இறங்கி போனா அப்புறம் மயக்கம் போடும்.
நீயும் பெண்தானே. தாளே மனஸ்தாபம் தயவே இல்லையா,
தானே மனஸ்தாபம் தயவே இல்லையா,
தாளே மனஸ்தாபம் தயவே இல்லையா, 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 தாளே மனஸ்தாபம் தயவே இல்லையா.
ஆளன் உன்னை மணந்த அர்ஜுனன் நான் அல்லவா? ஆளன் உன்னை மணந்த அர்ஜுனன் நான் அல்லவா? நானும் சொல்லவா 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 நானே மனதாபம் பயமே இல்லையா இல்லையா இல்லையா? அல்லி அல்லி மாங்கல்யா தாரணம் செய்த மணவாளன் மாபெரும் பிழைகளை செய்திருந்தாலும் மனைவி பொறுத்துக் கொள்வதுதானே மனுதர்ம கற்ப விதி. இந்த விதிகளை எல்லாம் மதிக்காமல் இங்கு சபையிலே நிறுத்தி என்னை அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறாயே, இது உனக்கு நியாயமா? ம், சிந்தித்துப் பார்.
அவங்க போனா போறாங்க, நான் இருக்கேன்ல.
இவ்வளவு நேரமாக இந்த சபையில் நின்று கொண்டிருக்கிறேன், என் கால்களெல்லாம் படுக்கின்றது. என்னை நீ மன்னிக்க வேண்டாம். வந்தவனுக்கு மரியாதை கொடுத்து ஒரு ஆசனத்தை கொடுத்து அமரச் சொல்ல வேண்டாமா?
அவங்க கோமா இருந்தா இருக்கட்டும், நான் தான் சந்தோஷமா இருக்கேன்ல.
கால்கள் நோகுதம்மா, கொஞ்சம் கருணை செய்யம்மா.
கால்கள் நோகுதம்மா, கொஞ்சம் கருணை செய்யம்மா.
அம்மா கால்கள் நோகுதம்மா, கொஞ்சம் கருணை செய்யம்மா. காவலால் உணர்ந்தாலும் கோபம் ஏனம்மா? கால்கள் நோகுதம்மா, கொஞ்சம் கருணை செய்யம்மா. ஓலை கண்டவுடன் ஓடோடி வந்த என்னை உன் ஓலை ஓடோடி
ஓலை கண்டவுடன் வந்த என்னை.
உன் ஓலை.
ஓ நிப்பாட்டு.
அதுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லை.
அதுக்கு தானே நாங்க மூணு பேர் இருக்கோம்.
நீ என்ன சொல்லுகிறாய்?
பூமி பூரா வறண்டு கிடக்கு.
என்ன சொல்லுகிறாய் நீ?
எப்ப வந்து என்ன பேசுறீங்க?
நான் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறேன்? எதுக்கு?
அப்படி ஆசையில நாங்க மிதக்கிறோம் நினைக்கிறீங்களா?
ஐயோ, அவளுடைய ஓலையை கண்டவுடனே பதறி கொண்டு வந்திருக்கிறேன்.
லிகிதம் லிகிதம்.
ஓலை
உன் ஓலை கண்டவுடன் ஓடோடி வந்த என்னை உற்ற கோபம் உற்ற கோபம் எதற்கு என்னை ரட்சிப்பாயன்பா. கால்கள் நோகுதம்மா, கருணை செய்யம்மா.
ஆக்கினைக்கு பயந்து நான் அஞ்சிய ஓடி வந்தேன்.
அக்கினி கப்பை கதி நான் அக்கினி ஓடி வந்தேன்.
அக்னி
முடிவாகி போச்சு, அதுக்கு ஏன் பயப்படணும்? என்ன பண்ண நக்குன்னு அதுக்கு பயந்துட்டு
ஏய் அன்னைக்கு நக்குறாரா நீ? நல்லா கேளு. அன்னைக்கு நக்குறீரா அப்புறம் இன்னைக்கு?
ஏண்டி இது என்ன அல்லியுடைய தர்பாரா இது?
அன்னைக்கு நக்குன்னு
ஏய் இல்லம்மா, அவர் அன்னைக்கு நக்கறா சொல்லல, அன்னைக்கு நக்கறா சொல்லிக்கிறாரு.
உங்கள் வீட்டில் நடந்த சமாச்சாரங்கள் எல்லாம்
ஓ வாய மூடு.
அன்னைக்கு நக்கற இன்னைக்கு இன்னும் இல்ல.
அக்கினைக்கு பயந்து நான் அஞ்சிய ஓடி வந்தேன். ஆதலால் இனிமேலும் கோபமாகுமோ பெண்ணரசே, ஆதலால் இனிமேலும் கோபமுமாகுமோ பெண்ணரசே. கால்கள் நோகுதம்மா கருணை செய்யம்மா. அல்லி அல்லி, நீண்ட நேரமாக அந்த சபையில் நின்று கொண்டிருக்கிறேன். என் கால்களெல்லாம் கடுக்கின்றது. இனியும் சற்று நேரம் நின்றால் நான் இங்கே இங்கே அயர்ந்து வந்து விடுவேன்.
உங்களை நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். பங்குனி சித்திரைக்கு வர வேணா வெயில் நேரம், ஒரு கார்த்திகை மார்கழினாலும் குளிர் நேரத்தில் வந்திருக்கலாம்.
அக்கனி நட்சத்திரம்
சும்மா இருங்க பேசாம.
அரசியல் அலுவலர்களாக நான் பல சூழ்நிலை நீயே
எனக்கே கோவமா இருக்கு உங்க மேல, நான் ரொம்ப கோவமா இருக்கேன்.
ஏடி
கோபப்பட்டாங்க.
ஒரு காது அரிச்சா கோழி இறைய வச்சு காது உடஞ்சுக்கலாம்.
உடஞ்சிக்கலாம்.
எங்க போறது?
கையடிச்சா
எங்கயா போறது?
நீ எதை சொல்லுகிறாய்?
ஒரு கையரிக்குது கால் அரிக்குது வச்சு சொரிஞ்சுக்கலாம்.
ஓடிடலாம்.
எங்க போறது? நாங்க செந்தட்டி செந்தட்டி இருக்கு.
நீங்கள் எதை பேசுகிறீர்கள் எனக்கு புரியவில்லை.
நாங்க யார்கிட்ட போறது?
அல்லி, உன் மந்திரிமார்கள் எல்லாம் என்னை அவமானப்படுத்தி கேலி செய்து கொண்டு பார்த்துக் கொண்டு சிரித்துக் கொண்டிருக்கிறாயா? எவ்வளவு நேரமாக நான் இங்கே நின்று கொண்டிருப்பது? எத்தனை நேரமாக இப்படி நிற்பேன் கால்கள் இட்டு நோகுதம்மா.
எத்தனை நேரமாக இப்படி நிற்பேன் கால்கள் இட்டு நோக்குதமா.
எத்தனை நேரமாக இப்படி நிற்பேன் கால்கள் இட்டு நோகுதம்மா. சத்தியமாக இனி சகிக்க என்னாலாகாது.
சத்தியமாக இனி சகிக்க என்னாலாகாது.
சத்தியமாக இனி சகிக்க என்னாலாகாது. தரணியால் அரசியே கர்மமெனும் தகாது. நேரமாக இப்படி நிற்பேன் கால்கள் நோகுதம்மா. அபச்சாரம் தினம் செய்யும் பகைவனும் வீடு வந்தார்.
ஏய் நிப்பாட்டியா?
பெண்கள் நிறைந்த இடத்துல வாய் பதனம் முதல்ல.
ஏய், நமக்கு பெருங்கொண்ட அவமானம் ரீ. நமக்கு மட்டும் இல்ல அம்மாவுக்கும்.
ஆனா நான் ஒருத்தி அந்த மாதிரி தெரியுறேன், அதுக்காண்டி எல்லாரையும் சுட்டி காமிக்கிறதா?
சரி,
அதுக்கு அம்மாவுக்கும் உங்க அரண்மனையில இப்படியா?
ஏய்
நாட்டு மக்கள் என்ன சொல்லுவாங்க? நாட்டு மக்கள் என்னமா சொல்லுவாங்க?
நான் ஒருத்தி அது மாதிரி தெரியுறேன், எல்லாரையுமே குறிப்பிட்டு சொல்றது.
அத பார்த்தா நாங்களும் தெரியாது.
அபச்சாரம்
நிறுத்தியா முதல்ல. இரியா இரியா, யாரையா விபச்சாரம் பண்றது?
சொல்ல சொல்ல விபச்சாரம் விபச்சாரம். ஏய், எங்களை பார்த்தா அப்படி தெரியுதா உனக்கு?
அப்புறம் உங்க பொண்டாட்டி உங்க மேல கோபுரம் என்ன பண்ணுவாங்க?
அப்புறம்
பைத்தியக்காரிகளா? அது விபச்சாரம் அல்ல, உபச்சாரம்.
ஏதோ ஆத்திர அவசரத்துக்கு போயிருப்போம்.
அபச்சாரம் தினை செய்யும்
விபச்சாரம் இல்ல, முகச்சவரம்.
அது சிறக்கிறது அடி.
உன்னை மாதிரி ஆட்கள் தேவைதான். அபச்சாரம் தினம் செய்யும் பகைவனும் வீடு வந்தால் உபச்சாரம் செய்ய வேண்டுமே.
போதும் போதும்.
சபைதனில் வந்து நின்று சமநேரமானதினா சபைதனில் வந்து நின்று சாமா சபைதனில் வந்து சபைதனில் வந்து நின்று சமநேரமானதினா சபைதனில் வந்து நின்று அன்புடன் அழைக்க வேண்டுமே. எத்தனை நேரமாக எத்தனை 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 நேரமாக இப்படி நிற்பேன் கால்கள் இத்தித்து நோகுதம்மா நோகுதம்மா நோகுதம்மா. அல்ல, இனிமே நான் பொறுமையாக இருக்க எந்த விதமான பயனும் இல்லை. என்ன நடக்கப் போகிறது?
உங்க பொண்டாட்டி தானே?
உனக்கு பயந்து நான் இங்கு நின்று கொடுப்பதை காட்டிலும், இங்கே அயர்ந்து நின்று நான் மயங்கி விழுந்து சாவதை காட்டிலும் உன்னை தொட்டால் நீ வெட்டி சாகடிக்கப் போகிறாய்.
நீங்க தள்ளி கட்டினா தானே? ம் ம்
போங்களே
தானாக போகின்ற இந்த உயிர் கட்டிய மனைவியின் கையால் போவதை நான் பெருமையாக நினைக்கிறேன்.
புத்தி மாறுறதுக்குள்ள வேகமா
விட மாட்டேன்.
போங்க பட்டுன்னு.
அல்லி
ஒரே முடிவு.
ஐயா சாமி, கும்பிடுறேன் சாமி. என் அழகு தாத்தா. சுவாமி வாங்க சாமி, வாங்க சாமி.
பச்சை தவால
ஆ
சுவாமி நமஸ்காரம். அண்ணா நமஸ்காரம்.
மங்களம் உண்டாகட்டும் தங்கை, நலமாக வாழ்க.
ஏய் ஏய் என்னடி பண்றீங்க ரெண்டு பேரும்?
அடியே
எங்க அண்ணன்
சும்மா இருக்கமா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாமி வந்திருக்கு.
ஐயா
யாருக்கு?
நமக்கெல்லாம் வரமா சுத்து போட்டாலும் என்ன இழுத்துக்கிட்டே இருக்குது? ஏய் ஏய் போங்கள்
வாங்கள்.
ஏ பேசாம இரு, போற வண்டி
சுவாமி, நீங்க குருன்னு இதையே பார்க்காதீங்க.
அடுப்போதுமா?
அண்ணா நலமாக இருக்கிறீர்களா?
நலமாக இருக்கிறான், எந்த குறைகளும் கிடையாது.
இவருக்கு என்னம்மா எப்படிமா ஜோடி பொருத்தம்?
ஐய ஏண்டி எங்க அண்ணன் இந்த பாடு படுத்துற நீ?
இவளை வச்சுக்கிட்டு என்னமா பண்ற?
என்ன
பெரிய
ஒரு நாளைக்கு பாருங்க, நீங்க செய்யறீங்க எப்படி செய்யறோம்.
பண்ண சமாளிக்க முடியல. ஏய்
பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன்.
அவர்
அண்ணா,
அதையும் விடல.
அம்மா
இந்த அரண்மனையை புதுப்பிக்கும் பொழுது நாங்கள் தான் திறப்பு விழாவுக்கு வரவே இல்லையே.
ஆமா, வருவதற்கு
நீங்க வருவீங்க வருவீங்க, நாங்க திறந்தே வச்சிருந்தோம்.
எதை?
நீங்க தான் வரல. திறக்கிறதுக்கு மண்டபங்களை மண்டபத்தை திறக்கமா வருவாரு நோக்கங்க.
மண்ட மண்டபங்களை பார்க்க வேண்டும்.
ஏய் ஏன் இந்த பாடுபடுத்துற?
அவர் உதட்ட பிடிக்காத வாயை பிடிச்சிருக்க.
அண்ணனை அழைத்து சென்று மண்டபங்கள் எல்லாம் சுற்றி காமித்து வாருங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா.
போங்க. அண்ணா ரொம்ப ஏய்
வாங்கள், உங்களை அழைத்து சென்று மன்னனை வாங்க வேண்டும்.
அதுக்கு முதல் ஆளை கியூ கட்டணும்.
மண்டபம் புது புது
இப்ப யாரு காட்டுறது, யாரு திறக்கிறது?
நீங்க யார்கிட்ட பாக்குறீங்க ரெண்டு
மண்டபத்தை.
நான் துறக்கிறேன், அவ காட்டட்டும்.
ஆ என்ன பண்றது?
இல்ல அவ காட்டட்டும், நான் துறக்கிறேன்.
படுத்துக்கிட்டு போத்தனா என்ன போத்திக்கிட்டு படுத்தாங்க.
நான் படுக்கிறேன்.
வாங்க பாப்போம்.
வாங்க பாப்போம்.
சுத்தி காட்டுறோம்.
ஏய்
சுத்தி காட்டுங்க.
ஏய் வசனம்டா, விடுங்கடா, வசனம்டா, விடுங்கடா.
ஏதாவது கொடுத்தா உங்களை பேசாம உட்காந்துட்டீங்களா?
சாமி.
அங்க பாத்தீங்களா?
இங்க.